இது வந்து பாக்கியநாதன் பண்ணேன், சரியா? இவர் வந்து என்னுடைய காலேஜ் மேட்டு. என்னுடைய காலேஜில் என்னுடைய நான் காலேஜ் படிச்ச காலத்தில் என்னுடைய ஜூனியர் என்எஸ்எஸ். நான் சர்வீஸ் சோஷியல் சர்வீஸ்லாம் பண்ணும்போது என் கூடயே இருந்த தம்பி. இருபது வருஷம் ஆக போகுது. இருபது இருபது வருஷம் தாண்டிட்டோம். ஏன்னா இறகுகள் ஆரம்பிச்சே பதினஞ்சு வருஷம், அது ஒரு அஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் இவங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தது. இன்னைக்கு இவங்களுக்குலாம் மேரேஜ் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆகி குழந்தை, இவருடைய குழந்தை பாக்கியா, பாக்கியாவுடைய இவங்க வந்து பாக்கியநாதன். முத முதல்ல இறகுகள் ட்ரஸ்ட்டுக்கு ஒரு ஆஃபீஸ் தேவைப்பட்டுச்சு. நான் சொல்ல பதினேழு வருஷத்துக்கு முன்னாடியான கதை. இறகுகள் ட்ரஸ்ட்டுக்கு ஒரு ஆஃபீஸ் தேவைப்பட்டுச்சு, சின்னோண்டு ஆஃபீஸ் வேணும். அப்போ வந்து இவங்க இவங்க இவங்களுடைய இடத்துல தான் நம்மளுடைய இறகுகள் ஆஃபீஸ் வந்து இவங்க அப்பா வந்து என்னை நம்பி அந்த அந்த இடத்த கொடுத்து, ஏன்னா பத்திரம்லாம் பண்ணணும். ஸோ அதெல்லாம் பண்ணி வெறும் இவங்க அப்பாவை நான் மறக்கவே மாட்டேன். வெறும் பத்திரத்தில் சைன் பண்ணணும். ஏன்னா இறகுகள் ட்ரஸ்ட்டு ட்ரஸ்ட்டும் நாங்கள் ஆரம்பிக்கிறோம்னா பத்திரம் பண்ணணும், அதெல்லாம் பண்ணணும். அப்போ அவங்க அப்பா சொன்ன வார்த்தை எனக்கு இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அவங்க அப்பா எனக்கு இல்லை, ஆனால் அவங்க அப்பா சொன்ன வார்த்தை ஞாபகம் இருக்குது. நான் இது வரைக்கும் நான் யாரை நம்பி கையெழுத்து கையெழுத்து போட்டதில்லை சார், ஆனால் உங்களை நம்பி நான் கையெழுத்து போடுறேன். ஆனால் பாக்கியாக்கே எனக்கு தெரியுமா எனக்கு தெரியாது. அன்னைக்கு அதை நான் இல்லை பாக்கியா போட்டு, ஸோ ஏன்னா அது வந்து அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் இறகுகள் ட்ரஸ்ட் அப்படின்னா அது அப்படி தான். அப்போ எம்எல்ஏ எப்படி ஒரு பாசம் இருந்துச்சுன்னா இன்னும் அந்த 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 ஒரு பில்டிங் ரெண்டு பில்டிங் ஆச்சு, இடம் பத்தலை, மூணாவது பில்டிங் ஆச்சு, இறகுகள் முதியோர் இல்லம் வந்துச்சு, நிறைய இடங்கள்லாம் வந்துச்சு. அவ்வளோதான். இது எல்லாமே திருப்பி திருப்பி நான் சொல்றது வந்து இது வந்து என்னோட நான் என்னால் அப்படின்றது நான் சொல்லவே மாட்டேன். இதுக்கு வந்து கடவுளுடைய ஏசப்பாவுடைய கிருபை இருக்கிறதுனால, அவர் நம்ம தேடுறதுனால அவர் நமக்கு கொடுக்குறாரு. நேற்று சொன்ன மாதிரி தான், நேற்று ஒரு அக்கா சொன்னாங்க, ஒரு கதை சொன்னாங்களா, ராஜா வந்து என்ன யா யாரு நல்லா கவனிச்சிங்க? யாராவது சொல்லுங்க, சீக்கிரமா சொல்லுங்க, நிமிஷமா.
ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா.
சொல்லுங்க.
வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா.
ரெண்டாவது என்ன சொன்னாங்க எல்லாருமே? அண்ணனா சொன்னாங்க. அண்ணனா வந்து கடவுள் ஆனா நான் நான் பண்றேன், என்ன பார்த்தா அடுத்தது இவரு பண்றாரு.
வெற்றி கொடி கட்டு, மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா.
நேற்று ஒரு மீட்டிங் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எப்படி பண்ண முடியுது?
வெற்றி கொடி கட்டு, மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. கை தட்டும் மொழிபட்டு நீ விடும் நெற்றி துளிப்பட்டு, பாறைகள் தட்டை பிளவுற்று உடைபடும் படையப்பா.
நேற்று நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும்.
கை தட்டும் மொழிபட்டு நீ விடும் நெற்றி துளிப்பட்டு, பாறைகள் எட்டை பிளவுற்று உடைபடும் படையப்பா.
இது மாதிரி இன்னும் பல பேருக்கு என்ன இருக்க ஒரு ஒருத்தவங்க பல இடம் இருக்காங்க, பல பேர் ஒரு ஒருத்தர் கவனிச்சு நீங்க கவனமா என்ன பண்ணணும், படிக்கணும், இது பண்ணணும்.
வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா.
அது ஒரு வேலை. அதுக்கு எந்த ஒரு எந்த டிஸ்ட்ராக்ஷன் என்ன பண்ணக்கூடாது, எதுக்குமே உங்களுடைய நேரத்தை செலவு பண்ணக்கூடாது.
வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா.
அப்படி பண்ணும்போது நிறைய இடத்துக்கு பணம் பரவாயில்ல.
மிக்க துணி உண்டு, இளைஞர்கள் பக்க துணை உண்டு, உடல் வர பக்கட்படையுண்டு, முடிவெடு படையப்பா.
பாக்கிய ஞாபகம் திடீர்னு காலையில காலையில பேச சொன்னா அவர் சொன்னாரு, அண்ணா பிரியாணி கொடுக்கலானே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க
வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா.
மணி அண்ணனுடைய
வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா.
மணி சத்யா அவங்களுடைய
வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா.
கேக் கட்டிங் பண்ணிடலாம். அக்கா வாங்க, கேக் கட்டிங் பண்ணிடலாம். Cake cutting.
இன்னோருயிரை கொன்று புசிப்பது மிருகமடா, இன்னோருயிரை கொன்று ரசிப்பவன் அரக்கனடா. யாருக்கும் தீங்கன்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்து உயர்ந்தவன் புனிதன். யாருக்கும் தீங்கன்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்துயர்ந்தவன் புனிதன். நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு.